நாம் தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமை சிலிர்க்க தழைக்குது தமிழ் குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. தேனின் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஐயா காமராஜருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஐயா காமராஜருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். seeman தம்பிகளின் புகழ் வணக்கம். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. Kamarajer புகழ் வாழியவே. Kamarajer போலவே ஆட்சி அமையணும்னா அதே போல மதுக்கடை எதிர்க்கணும், அரசு பள்ளி தரம் உயரணும், அரசு மருத்துவமனை தரம் உயரணும். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களால வர முடியல. ஏன் வர முடியல? பஞ்சம், பட்டினி, வீட்டுல சாப்பாடு போடுறதுக்கு கூட சாப்பாடு இல்ல. வேலைக்கு போனாதான் அன்னைக்கு சாப்பாடு Kamarajer ஆட்சியில. அப்ப என்ன சொல்றாரு? சாப்பாடு கொடுத்தா நீ பள்ளிக்கூடத்துக்கு வருவியான்னு கேக்குறாரு ஒரு பிள்ளைய பார்த்து. நீங்க போடுங்க நாங்க பாப்போம் அப்படின்றாரு Kamarajer. அப்ப மதிய உணவு திட்டம்னு ஒண்ணு கொண்டு வராரு. படிக்கிற பிள்ளை எப்படி பசியோட படிச்ச மண்டையில ஏறும்னு அன்னைக்கு Kamarajer ஐயா கொண்டு வந்ததா இந்த மதிய உணவு திட்டம். இன்னைக்கு அதுலயும் பல ஊழல் நடக்குது. அது வேற ஒரு இடத்துல நம்ம பேசுவோம். இன்னைக்கு ஐயா Kamarajer புகழை பத்தி நம்ம பேச வந்திருக்கோம். அவரை போல ஒரு சிறந்த மனிதன், அவரை போல ஒரு சிறந்த முதலமைச்சர் இன்ன வரைக்கும் கூட இந்த தமிழ்நாட்டுல இல்ல, நமக்கு கிடைக்கல. முதல் முதல் ஆண்ட தமிழன், தமிழனா Kamarajer மட்டும்தான் முதலமைச்சர் இருந்திருக்காரு. இன்னைக்கு இருந்தவங்க நேற்று இருந்தவங்க யாருமே நம்ம இனத்தை சார்ந்தவங்க அல்ல. அதனாலதான் நம்மளுடைய வலியும் வேதனையும் புரியல.
இன்னைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து பண்றோம்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு 10 நாள் நீட் தேர்வு வர இருக்கு. தேதி சொன்னோமான்னு கேட்பாங்க கேட்டா. இதை இளைய தலைமுறைகள் புரிந்து கொள்ளணும். மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. நாம் தமிழர் கட்சி என்ன நம்ம முன் வைக்கிறோம்? இலவச கல்வி, இலவச மருத்துவம், ஆடு மாடு மேய்ப்பது அரசாங்க பணி. இதை எடுத்துட்டு போங்க. தொலைக்காட்சி நம்மளை காட்டல. ஏன்?